இளவரசன் கொல்லப்பட்ட பிறகு கோகுல்ராஜ் கொல்லப்பட்டான். இப்போது சங்கர் கொல்லப்பட்டிருக்கிறான். தென் மாவட்டங்களில் இது நூற்றுக்கணக்கிலே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே தமிழக அரசுதான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். எனவே தமிழக அரசுதான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும்.
இந்த உலகத்திலேயே முட்டு கொடுப்பதற்கென்றே ஒரு கட்சி இருக்குன்னா அது நம்ம விசிகாதாங்க. திமுக ஆட்சி காலத்தில் நாங்கள் எப்படியெல்லாம் முட்டு கொடுத்தோம் என்று எண்ணி பார்த்து சீட்டு ஒதுக்குங்கள். ஸ்டாலினிடத்தில் இப்படிப்பட்ட ஒரு கேவலமான கோரிக்கையை வைத்து சீட் பேரம் செய்து வருகிறாராம் திருமாவளவன் அவர்கள். முட்டி தேய முட்டு கொடுப்பதற்கென்றே ஒரு கட்சியை வளர்த்தி வைத்து நேரத்துக்கு தகுந்தாற்போல் பேசும் இந்த திருமாவளவன் அவர்களுடைய பேச்சு தான். இவ்வாறு அதிமுக காலத்தில் பேசி வந்த திருமா இருந்த இடத்துல பல்ட்டி அடித்து பேசிய அடுத்த வீடியோவும் பார்த்துட்டு வாங்க.
தமிழக அரசு தொடர்ந்து இந்த விஷயத்துல செவிசாய்க்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
அப்படி சொல்ல முடியாது, அப்படி சொல்ல முடியாது. அவங்க முடிந்தவரையிலும் இருக்கிற சட்டங்களை பயன்படுத்தி நடவடிக்கை எடுக்கிறார்கள். உடனடியாக கவின் படுகொலையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறார்கள். ஆகவே ஏற்கனவே இருக்கிற சட்டத்தின் அடிப்படையிலான நடவடிக்கைகளை எந்த பாரபட்சமும் இல்லாமல் முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார் என்று நாங்கள் பெரிதும் நம்புகிறோம்.
முட்டு கொடுத்தோம்னா என்ன ஒரு 3-4 சீட்டு கிடைக்கும், சில கான்ட்ராக்ட் வேலைகள் கிடைக்கும் அப்படின்னா எண்ணிக்கிட்டு இருந்த இந்த தமிழக மக்களுக்கு முட்டு கொடுத்தோம்னா 3 சீட்டும் கிடைக்கும், 30லேருந்து 40 கோடி பணமும் கிடைக்கும் என்பதை தமிழகத்துக்கு அறிமுகம் செய்து வைத்தது தான் இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட் கட்சிகள். ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே வெறும் 4 MP சீட்டை மட்டும் வச்சுக்கிட்டு நாங்கள் தேசிய கட்சிகள் என்று சொல்லிக்கொண்டு சீனாவிடமிருந்து பணமும் வாங்கி கொண்டு உண்டியலில் குலுக்கிய வசூலும் எடுத்துக்கொண்டு திமுகவிடம் கையூட்டும் வாங்கி கொண்டு நாங்கள் நடுநிலையானவர்கள், விவசாயிகள் பக்கம் என்றெல்லாம் வாய் சவடால் விடும் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளின் யோக்கியதையும் பாருங்கள். அதிமுக ஆட்சி காலத்தில் கம்யூனிஸ்ட் நாக்கு எப்படி பேசியது, திமுக ஆட்சி காலத்தில் கம்யூனிஸ்ட் நாக்கு எப்படி பேசுகிறது?
தமிழகத்திற்கே மிக அவமானகரமான செயலாகும். இது தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெறுவது மிகுந்த கவலைக்குரியது. இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், இந்த பிரச்சனையை தடுத்து நிறுத்துவதற்குள்ள எந்த நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் தொடர்ந்து வேடிக்கை பார்க்கிற காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட சம்பவங்கள் தொடர்கிறது. அதே நேரத்தில் சட்டபூர்வமான நடவடிக்கைகள் எடுப்பதன் மூலமாக இதை தடுக்க முடியும், தடுக்க வேண்டும் என்கிற முறையில் மூன்று கட்சிகளும் சேர்ந்து ஒரு கோரிக்கை விண்ணப்பத்தினை மூவரும் கையெழுத்திட்டு மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே கொடுத்திருக்கிறோம். அதை அவர் பரிசீலிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதனுடைய தேவையை அரசும் உணர்ந்திருக்கிறது, முதலமைச்சரும் உணர்ந்திருக்கிறார்கள். அதை முழுமையாக அவர் செவிமடுத்து பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் நேரம் ஒதுக்கி அதை முழுமையாக கேட்டு கோரிக்கை விண்ணப்பத்தை படித்திருக்கிறார்கள். சட்டம் கொண்டு வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.